ஹாய் நண்பர்களே, வியாசரின் உதவியால நூறு பானைகள்ல இருந்து குழந்தைகளும் முதல் குழந்தையா துரியோதனனும் பிறந்தாங்க. ஆனா அப்போ அங்க நடந்த ஒரு விஷயம் மகாபாரத போருக்கு விதை போட்டுச்சு. துரியோதனன் பிறந்தப்போ வியாசர் ஒரு அதிர்ச்சி எச்சரிக்கை கொடுத்தார். வியாசர், பீஷ்மா, இந்த குழந்தையால இந்த நாட்டுக்கே ஆபத்து வரப்போகுது. இதற்கான அறிகுறி தான் இந்த காற்றும் இடியும். அடுத்து துச்சாதனன் பிறந்தான். பீஷ்மருக்கு புரிஞ்சுது. அவர் திருதராஷ்டிரன் கிட்ட கெஞ்சினார். பீஷ்மர், திருதராஷ்டிரா, உன் முதல் குழந்தையால நாட்டுக்கு ஆபத்து. தயவு செஞ்சு இப்போதே துரியோதனனை கொன்றுடு. ஆனா பாசத்துல கட்டுண்ட திருதராஷ்டிரன், எனக்கு இவ்வளவு நாள் கழிச்சு பிறந்த குழந்தைய நான் எப்படி கொல்வேன்? என்னால் முடியாதுன்னு மறுத்துட்டார். நண்பர் பீஷ்மர் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் திருதராஷ்டிரனோட புத்திர பாசத்தாலையும் சகுனியோட சூழ்ச்சியாலையும் துரியோதனன் தப்பிச்சான். நூறு கௌரவர்கள் பிறந்த செய்தி காட்டுல இருந்த பாண்டுவுக்கு போச்சு. பாண்டுவும் குந்தியும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஆனா பாண்டுவோட இரண்டாவது மனைவியான மாத்ரிக்கு மனசுல ரொம்ப கவலை. மாத்ரி, மன்னா, காந்தாரி நூறு மகன்களை பெத்துட்டாங்க. குந்தியும் மூணு மகன்களை கொடுத்துட்டாங்க. ஆனா என்னால உங்களுக்கு வாரிசு கொடுக்க முடியலையே. மாத்ரியோட ஏக்கத்தை பார்த்த பாண்டு குந்தி கிட்ட பேசினார். உடனே குந்தி மாத்ரிய அழைச்சு தன்னோட மந்திரத்தை சொல்லி கொடுத்தாங்க. மாத்ரி அஸ்வினி இரட்டையர்களை மனசுல நினைச்சு மந்திரத்தை சொன்னாங்க. உடனே அஸ்வினி தேவர்கள் தோன்றி நகுலன் சகாதேவன்னு ரெண்டு அழகிய குழந்தைகளை அருளினாங்க. அப்போ அசரீரி ஒலித்தது. இவங்க அழகிலும் பலத்திலையும் ஒப்பில்லாதவர்கள். இவர்கள்தான் நகுலன் சகாதேவன். பாண்டவர்களின் வரிசை இப்பதான் முழுமையாச்சு. ஒரு பக்கம் பாசத்துல துரியோதனன், மறுபக்கம் தர்மத்துல பாண்டவர்கள். மகாபாரதத்தின் அடுத்த ரகசியம் காத்திருக்கு.